அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 11/3/2024 முதல் 17/3/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். இந்த மகர ராசியை பொறுத்தவரையும் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கார். நல்ல பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். இருந்த போதிலும் ஏழரை சனி நடக்குது. இந்த ஏழரை சனி கூட 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு. அந்த முதல் ரவுண்டு இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் எதிர்பார்த்த ஒரு பசங்க பிள்ளைகள் அப்படின்லாம் படிப்பாங்க இல்லையா, அவங்களுடைய எஜுகேஷன் கொஞ்சம் பாதிக்கும். அதாவது மார்க்கு அதிகமாக எதிர்பார்த்த மார்க் வராது, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. ரெண்டாவது ரவுண்டு நடக்குது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும், சீரமைச்சிட்டு போகும். இதான் வாழ்க்கை, இதுதான் உத்தியோகம், இதுதான் தொழில் அப்படிங்கிற ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திட்டு போவார் அந்த சனி பகவான். ராசியில் செவ்வாய் இருக்குது. நாலுக்குடைய செவ்வாய் ராசியில் இருக்கிறதால இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலகட்டம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்களுக்கு இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நிச்சயமாக சொத்து பத்து இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சொத்து பத்தில் நிச்சயமாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒன்று வீடு கட்டுவீங்க, வீடு ஃப்ளாட்டு வாங்குவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இருந்த போதிலும் சூரியன் 4 நாள் இருக்கார். சூரியன் சனி இணைவு என்பது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். ஆனால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பஸ்தானத்தில் போய் எட்டுக்குடையவன் இருக்காருன்னு சொன்னால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, வம்பு வழக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். எச்சரிக்கையோடு இருங்க. 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 3ஆம் இடம் என்பது அங்கே சுக்கிரன் அங்கே போய் 3 நாள் அமர்கிறார், உச்சமடைகிறார். சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு. ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறது கொடுத்து வைக்கணும். அதாவது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஆகாத ஒழிய மற்றபடி வந்து எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்கே போனாலும் சரி, இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி 4ல் குரு பகவான் இருக்கார். சொல்லவே தேவை. 4ங்கிறது மாத்திருஸ்தானம். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க வெளிநாட்டில் படித்தாலும் சரி, உள்நாட்டில் படித்தாலும் உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகும். நல்ல சவாரி கிடைச்சி சம்பாத்தியம் பண்ணுவீங்க. 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிர பகவான் 2ஆம் இடம் 3ஆம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, அதில் பணியாற்றுபவர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சி சம்பாத்தியம் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்லா இந்த சீரியல் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பாராட்டுதல்கள் கிடைக்கும். மத்திய லெவலில், மாநில லெவலில் பாராட்டுகள் கிடைக்கும். அப்படி ஒரு நிலை சிறப்பாக இருக்குது. ஏன்னா உச்சமடைஞ்சிருக்கார். அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு கருவூலம், வங்கி, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இதையும் தாண்டி வந்து அழகு நிலையங்கள் வச்சுருப்பாங்க.
இன்டீரியர் டெக்கரேஷன் வந்து வீட்டுக்கு பண்ணுவாங்க, மாடுலர் கிச்சன், அதுபோல் பெயிண்டிங், அப்புறம் கலை நுணுக்கங்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு வாரம். நினச்சதை சாதிக்க முடியும், நல்ல பேர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகத்தில் நல்ல பேர் எடுப்பீங்க, உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடச்சி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள், மேலிடத்தில் செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். இருந்த போதிலும் 11ஆம் இடத்தை சனி பார்க்கறதால மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தாலும் நல்ல சம்பாத்தியம், தொழில் ரீதியாக நல்ல சம்பாத்தியம், உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு சந்தோஷம், மன நிறைவு இருக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.